வணக்கம். இது ஐபிசி தமிழின் இன்றைய மதிய செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். மஹிந்த, ரணில் உள்ளிட்ட முப்பது பேர் உள்ளிட்டோர் எடுத்த அதிரடி முடிவு. ரணிலுக்கு ஆப்பு வைத்த அனுர அடுத்து நடக்கப்போவது என்ன? தமிழரசு கட்சியிலிருந்து அதிரடியாக வெளியேறிய முக்கிய புள்ளி. நாங்கள் இனவாதிகள் அல்ல, தமிழ் மக்கள் எங்கள் பக்கமே, அனுர அரசு தகவல். வரி நிலுவைகளை வசூலிக்க நடவடிக்கை. இலங்கை அரசியல் அதிர்ச்சி, இந்திய வெளியிட்ட தகவல். ரணிலின் வாலை பிடித்துக் கொண்டு அனுர மறைமுகமாக சாடிய நிமல் லான்ச. கண்டியில் களமிறங்கும் சஜித்தின் முக்கிய புள்ளி. தொடர்வன விரிவான செய்திகள். இலங்கையின் ஒன்பதாவது நாடாளுமன்றத்தில் அங்கம் வகித்த உறுப்பினர்களில் சுமார் முப்பது பேர் வரை நாடாளுமன்ற அரசியலுக்கு விடை கொடுத்துள்ளனர். முன்னாள் ஜனாதிபதி மைத்ரிபால சிறிசேன, முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச, முன்னாள் சபாநாயகர் மஹிந்த யாப்பா அபேவர்தன, சமல் ராஜபக்ச, ஜோன் செனவிரத்ன, வாசுதேவ நாணயக்கார ஆகியோர் இந்த முடிவை எடுத்துள்ளனர். பந்துல குணவர்த்தன, காமினி லோகுகே, வினோதரலிங்கம், சார்ல்ஸ் நிர்மலநாதன், சி விக்னேஸ்வரன், சிசிட்ட ஜெயக்கோடி, விஜயதாச ராஜபக்ச உள்ளிட்டவர்கள் இம்முறை பொதுத் தேர்தலில் போட்டியிடாதிருக்க தீர்மானித்துள்ளனர். தேசிய பட்டியலூடாக சபைக்கு வந்த திஸ்ஸ விதாரண, ஜி எல் பீரிஸ், தம்மிக்க பெரேரா, முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க, அலி சப்ரி உள்ளிட்டவர்களும் நாடாளுமன்ற தேர்தலில் போட்டியிடவில்லை. இவ்வாறு சுமார் முப்பது எம்பிக்கள் வரை பொது தேர்தலில் களமிறங்கவில்லை என தெரிய வருகின்றது. முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவிற்கு வழங்கப்பட்டிருந்த பாதுகாப்பு முற்றாக நீக்கப்பட்டுள்ளது. முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவிற்கு வழங்கப்பட்டிருந்த பாதுகாப்பு முன்னாள் ஜனாதிபதியின் பிரதான பாதுகாப்பு அதிகாரியுடன் நீக்கப்பட்டுள்ளது. இதன்படி முன்னாள் ஜனாதிபதியின் பாதுகாப்புக்காக வழங்கப்பட்டிருந்த அனைத்து அதிகாரிகளும் நீக்கப்பட்டுள்ளனர். நாடளாவிய ரீதியில் முன்னூற்றி ஏழு போலீஸ் உத்தியோகத்தர்களும் முன்னாள் ஜனாதிபதியின் பாதுகாப்பிற்காக நியமிக்கப்பட்ட இருபத்தி நான்கு தற்காலிக உத்தியோகத்தர்களும் நாடளாவிய ரீதியில் பல்வேறு போலீஸ் நிலையங்களுக்கு நியமிக்கப்பட்டுள்ளனர். எவ்வாறாயினும் பாதுகாப்பை முற்றாக நீக்கவில்லை என போலீஸ் தெரிவித்துள்ளது. இலங்கை தமிழரசுக் கட்சியின் அனைத்து பதவி மற்றும் பொறுப்புகளில் இருந்தும் தான் விலகுகின்றார் என்று ஜனாதிபதி சட்டத்தரணி கே வி தவராசா தெரிவித்துள்ளார். இதன்படி இலங்கை தமிழரசுக் கட்சியின் கொழும்பு கிளை தலைவர் பதவி, தமிழரசுக் கட்சியின் சட்டக்குழு தலைவர், மத்திய குழு உறுப்பினர் ஆகிய அனைத்து பொறுப்புகளிலிருந்தும் தான் விலகுகின்றார் என்று அவர் அறிவித்துள்ளார். குறிப்பாக தமிழரசுக் கட்சியின் வேட்பாளர் நியமனத்துக்காக விண்ணப்பங்கள் கோரப்பட்டிருந்த போது அதில் யாழ்ப்பாணம் கிளிநொச்சி தேர்தல் மாவட்டத்தினுடைய மற்றும் கொழும்பு வாழ் மக்களினுடைய கோரிக்கைக்கு அமைவாகவே தான் விண்ணப்பத்தை கொடுத்திருப்பதாகவும் அதனை எந்த ஒரு காரணமும் இல்லாமல் சுமந்திரன் நிராகரித்துள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். மேலும் சுமந்திரன் தான் சார்ந்த அணியை வேட்பாளர் பட்டியல் தெரிவு செய்து கட்சிக்காக தொடர்ச்சியாக பாடுபடுகின்ற மிக முக்கியமான திறமைசாலிகளை உள்ளடக்காததன் அடிப்படையிலும் தான் நியமிக்கப்பட வேண்டும் என்று கோரிக்கை விடுத்த மக்களுக்கு பொறுப்பு செல்ல முடியாத ஒரு கட்டத்தால் இந்த தீர்மானத்தை எடுத்துள்ளதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். தான் தோன்றியமின்தான் தனக்கு தமிழரசுக் கட்சியின் தேர்தலில் தோல்வியுற்ற பின்னரும் கட்சியின் பதில் பொதுச் செயலாளர் சத்தியலிங்கத்தினூடாக முழு செயற்பாடுகளையும் நிர்வகித்து வரும் சுமந்திரன் கட்சியை அழிவு பாதைக்கு இட்டுச் செல்வதை அனுமதிக்க முடியாத இலங்கை தமிழரசுக் கட்சி வரலாற்றில் பல தியாகங்களாலும் வீரம் சரிந்த பல போராட்ட சரித்திரங்களாலும் இரண்டாயிரத்து இரண்டாம் ஆண்டு காலப்பகுதியில் தமிழ் தேசிய தலைவரின் உயர்ந்த சிந்தனையில் அடிப்படையில் வீடு தமிழ் தேசிய கூட்டமைப்பாக உருவாக்கப்பட்டது. அந்த வீட்டில் இருந்த அனைவரையும் வெளியேற்றி தமிழரசு கட்சியின் தூண்களையும் வெளியேற்றி மேலும் தென்னிலங்கையில் முகவர் அரசியல் செய்வதற்கு முற்படுகின்ற சுமந்திரனின் தான் தோன்றித்தனமான ஒரு செயல்பாடு ஒட்டுமொத்த தமிழரசு கட்சியையும் அளிக்கும். எனவே என்னை நேசிக்கும் யாழ்ப்பாணம் கிளிநொச்சி தேர்தல் மாவட்டம் வடக்கு கிழக்கு மக்களுக்கு நான் அறிய தருவது என்னவென்று சொன்னால், வீரத்தின் பால் வழிநடத்தப்பட்ட கட்சி இன்று சோர்விழுந்து சோராமல் போகின்ற ஒரு ஆபத்தான நிலையில் இருக்கின்றபடியால் அனைத்து பொறுப்புகளிலிருந்தும் நான் விலகுகின்றேன் என்றார். தேசிய மக்கள் சக்தியின் இனவாதிகள் அல்லர். எனவே பொது தேர்தலில் தமிழ் மக்களின் அமோக ஆதரவு கிட்டும். அதன் மூலம் மூன்றில் இரண்டு பெரும்பான்மை பலத்தை பெற முடியும் என்ற நம்பிக்கையுள்ளது என தேசிய மக்கள் சக்தியின் நிறைவேற்றுக்குழு உறுப்பினரான சட்டத்தரணி சுனில் வட்டகல தெரிவித்துள்ளார். எமது தலைவர் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க எளிமையானவர் எனது சட்டம் மூலம் அவர் அதனை உறுதிப்படுத்தி வருகின்றார். மக்கள் எமக்கு வழங்கியுள்ள பொறுப்பு உரிய வகையில் நிறைவேற்றப்படும். ஜனாதிபதி தேர்தலின் போது வடக்கு கிழக்கில் எமக்கு விழாத வாக்குகள் கூட பொது தேர்தலில் கிடைக்கும் என உறுதியாக நம்புகின்றோம். அந்த ஆதரவுடன் மூன்றில் இரண்டு பெரும்பான்மை பலம் கிட்டும் என எதிர்பார்க்கின்றேன். தேசிய மக்கள் சக்தியினர் இனவாதிகள் அல்லர். அனைவருக்கும் சம உரிமை வழங்கி இலங்கையர்கள் என்ற நாமத்தை தேசிய மக்கள் சக்தியால் தான் காக்க முடியும் என்பது மக்களுக்கு தெரியும். எனவே ஜனாதிபதி தேர்தலின் போது தமிழ் முஸ்லிம் மக்களிடமிருந்து கிடைக்கப்பெற்ற வாக்குகள் பொது தேர்தலில் நிச்சயம் இரட்டிப்பாகும் என்றார். உள்நாட்டு இறைவரி திணைக்களம் வெற்றிகரமாக செப்டம்பர் மாத ஆண்டு வருவாய் இலக்கான ரூபா இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பில்லியனை தாண்டியுள்ளது. உள்நாட்டு இறைவரி திணைக்களத்தின் ஆணையாளர் நாயகம் செபாலிகா சந்திரசேகர வசூல் முன்னேற்றம் பாராட்டத்தக்கது என்றாலும் சுய மதிப்பீட்டு முறையின் கீழ் சில வரி செலுத்துவோர் செலுத்த வேண்டிய வரிகள் இன்னும் நிலுவையில் உள்ளன என்று குறிப்பிட்டுள்ளார். நேற்று தொடக்கம் வரி செலுத்துவோரின் வளாகங்களுக்கு திணைக்களம் வருகை தந்து நிலுவைத் தொகைகளை விரைவாக வசூலிப்பதை உறுதி செய்யும் என்று அவர் குறிப்பிட்டுள்ளார். முன்னோக்கி செல்லும் போது உரிய சட்டமுறைகள் மூலம் செலுத்தப்படாத சுய மதிப்பீட்டு வரிகளை வசூலிப்பதை நாங்கள் செயல்படுத்துவோம் என்று சந்திரசேகர கூறியுள்ளார். இரண்டு வருடங்களின் முன்னர் இலங்கை எதிர்கொண்ட அரசியல் அதிர்ச்சி நிலைக்கு உள்நாட்டு வெளிநாட்டு காரணிகளே காரணம் என இந்திய வெளிவிவகார அமைச்சர் எஸ் ஜெய்சங்கர் தெரிவித்துள்ளார். ஒரு குறிப்பிட்ட பிராந்தியத்தில் காணப்படும் நிலைமை உலகின் ஏனைய பகுதிகளில் தாக்கத்தை செலுத்தக்கூடும், குறிப்பாக தென்பகுதியில் என இந்திய வெளிவிவகார அமைச்சர் தெரிவித்துள்ளார். உலக பொருளாதாரம் இன்று பலவீனமான நிலையில் உள்ளது. கடந்த ஐந்து வருடங்களில் மிக மோசமான நிலையை எதிர்கொண்ட உலகின் பல பகுதிகளுக்கு நான் சென்றுள்ளேன். இந்த நாடுகளில் வாழ்க்கை தர வீழ்ச்சியை மக்கள் எதிர்கொண்டுள்ளனர். நான் இலங்கைக்கு இங்கு குறிப்பிடலாம். நான் அந்த நாட்டிற்கு சென்றிருக்கின்றேன். நான் அங்கு அடிக்கடி செல்கின்றேன். அங்கு இடம்பெற்ற அரசியல் மாற்றங்களுக்கு காரணம் என்னவென்றால் அவர்கள் எதிர்கொண்ட அரசியல் அதிர்ச்சி, அவர்களின் கட்டுப்பாட்டின் கீழ் காணப்பட்ட சில காரணிகளாலும் அவர்களின் கட்டுப்பாட்டின் கீழ் இல்லாத வெளிக்காரணங்களாலும் அவர்கள் இந்த நிலையை அனுபவித்தனர் என குறிப்பிட்டுள்ளார். உக்ரைனில் நாங்கள் பார்க்கின்றோம், மத்திய கிழக்கில் நாங்கள் பார்க்கின்றோம். பூகோளமயப்படுத்தப்பட்ட உலகின் பதற்றங்களுக்கும் மோதல்களும் உலகின் ஏனைய பகுதிகளில் பிரச்சினைகளை ஏற்படுத்தப் போகின்றன. ஒரு பிராந்தியத்தில் இல்லை, எல்லா பாகத்திலிருந்து அனைவருக்கும் இவை ஏதோ ஒரு வடிவத்தில் பாதிப்பை ஏற்படுத்துகின்றன என அவர் தெரிவித்துள்ளார். முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க முன்னெடுத்துச் சென்ற பொருளாதார திட்டங்களை நிறுத்தினால் நாடு மீண்டும் வீழ்ச்சியடையும் என முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் நிமல் லான்ச தெரிவித்துள்ளார். இதையடுத்து தேசிய மக்கள் சக்தி உணர்ந்துள்ளது. எனவே தான் சர்வதேச நாணய நிதியம் ஒப்பந்தம் தொடர்பில் தேர்தலுக்கு முன்னர் கூறியதையே தேசிய மக்கள் சக்தி செயற்படுத்தவில்லை. ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க மற்றும் அவரது பொருளாதார குழு சர்வதேச நாணய நிதியத்தின் பிரதிநிதிகளை அண்மையில் சந்தித்தது. தேர்தலுக்கு முன் சர்வதேச நாணய நிதியம் ஒப்பந்தத்துடன் செல்ல முடியாது என கூறினார். அதில் திருத்தங்களை மேற்கொள்வோம் என்று மக்களுக்கு உறுதியளித்தனர். அந்த ஒப்பந்தம் நாட்டுக்கு பயன்படாது என்றும் கூறினார். சர்வதேச நாணய நிதியத்துடனான ஒப்பந்தத்தை நாடாளுமன்றத்தில் முன்வைத்த போது அதற்கு எதிர்ப்பினை தெரிவித்தனர். அவ்வொப்பந்தம் நாட்டு மக்களுக்கு நல்லதல்ல என்றும் தாம் ஆட்சிக்கு வந்ததும் அதனை ரத்து செய்வதாகவும் குறிப்பிட்டனர். இவ்வாறு இவர்கள் தேர்தலுக்கு முன்னர் கூறிய விடயங்களை செய்யாமல் இருப்பது நமக்கு மகிழ்ச்சி அளிக்கின்றது. முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க முன்னெடுத்த பொருளாதார வேலை திட்டத்தில் ஒரு எழுத்தை கூட மாற்ற முடியாது என்பதை நாம் அறிந்திருந்தோம். அதனை இன்று ஜேவிபி ஏற்றுக்கொண்டிருக்கின்றது. சர்வதேச நாணய நிதியத்துடனான வேலை திட்டங்கள் ஒரு வாரத்தில் முன்னெடுக்கப்படவில்லை. கடந்த ஒன்றரை ஆண்டுகளாக முன்னெடுக்கப்படும் வெற்றிகரமான திட்டமாகும். மத்திய வங்கியின் ஆளுநர், திறைசேரியின் செயலாளர் மற்றும் பொருளாதார குழுவினால் தீர்மானிக்கப்பட்ட நீண்ட வேலை திட்டமாகும் என்றார். முன்னாள் கொழும்பு மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினரும் முன்னாள் பிரதி அமைச்சருமான சுஜீவ சேனசிங்க இம்முறை கண்டியில் போட்டியிடவுள்ளார். தற்போதைக்கு சுஜீவ சேனசிங்க ஐக்கிய மக்கள் சக்தியின் பிரச்சார நடவடிக்கைகளுக்கு பொறுப்பாக செயல்படுகின்றார். கடந்த ஜனாதிபதி தேர்தலிலும் சஜித் பிரேமதாசவின் பிரச்சார நடவடிக்கைகளை இவர் ஒருங்கிணைத்திருந்தார். ஜனாதிபதி தேர்தலில் சஜித் பிரேமதாசா தோல்வியுற்றதை தொடர்ந்து சுஜீவ சேனசிங்க அரசியலை விட்டு ஒதுங்கும் தீர்மானத்தில் இருந்தார். எனினும் ஐக்கிய மக்கள் சக்தியின் தலைவர் சஜித் பிரேமதாச உள்ளிட்டவரின் பலரின் வற்புறுத்தலுக்கு இணங்க அவர் இம்முறை கண்டி மாவட்ட தலைமை வேட்பாளராக ஐக்கிய மக்கள் சக்தியில் போட்டியிட இணக்கம் தெரிவித்துள்ளார்.
இத்துடன் இன்றைய மதிய செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ந்தும் செய்திகளை அறிந்து கொள்ள ibc tamil news என்ற எமது யூடியூப் பக்கத்தினூடாக இணைந்திருங்கள். நன்றி.